Hi செல்லக்குட்டீஸ், welcome to the channel Bundle of Tales. நாம எத்தனையோ இளவரசிகளோட கதைகளை கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இந்த ஊமை இளவரசியோட கதை கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். சோ வாங்க செல்லக்குட்டீஸ், கதைக்குள்ள போலாமா? அந்த அதிகாலையில மிலன் ராஜ்யம் பார்க்க ரொம்ப அழகா இருந்துச்சு. அங்க இருந்த மக்களும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்போடையும் பாசத்தோடையும் நடந்துக்குவாங்க. அந்த காலகட்டத்துல மிலன் ராஜ்யத்தை ஆட்சி பண்ணவர் தான் ராஜா வில்பர்ட்டும் ராணி எலிசபெத்தும். மக்களோட நலன்ல அதிகமா அக்கறை செலுத்துற ராஜாக்கும் ராணிக்கும் வாழ்க்கையில ஒரே ஒரு கவலை தான், அது அவங்களோட பொண்ணு கிறிஸ்டலா. ஏன்னா கிறிஸ்டலாக்கு பிறவிலேயே வாய் பேச முடியாது. அவளோட குறைய ஏத்துக்கிட்டு எந்த இளவரசர் கல்யாணம் பண்ணிக்குவாருன்னு ராஜா வில்பர்ட்டும் ராணி எலிசபெத்தும் கவலையில இருக்க கிறிஸ்டலா அத பத்தி எல்லாம் யோசிக்கவே இல்லை. தன்னோட குறைகளை பத்தி கவலைப்படாம அவ சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தா. ஒரு நாள் அரசரோட பிறந்த நாள் வந்துச்சு. மிலன் ராஜ்யமே அவரோட பிறந்த நாளை கொண்டாட மத்த ராஜ்யங்களை சேர்ந்த ராஜாக்களும் இளவரசர்களும் அந்த பிறந்தநாள் கொண்டாட்டத்துல கலந்துகிட்டாங்க. அப்பதான் அங்க தேவதை மாதிரி இருந்த இளவரசி கிறிஸ்டலாவை பார்த்த பக்கத்து ராஜ்யத்தை சேர்ந்த இளவரசர் அலெக்ஸுக்கு அவளை ரொம்ப பிடிச்சு போகுது. இத பத்தி அவ நேரடியா அரசர் வில்பர்ட் கிட்ட பேச தன்னோட பொண்ணுக்கு வாய் பேச முடியாதுங்கிற உண்மைய அவனுக்கு சொன்னாரு அரசர் வில்பர்ட். ஆனா அலெக்ஸோட அதிர்ச்சியெல்லாம் கொஞ்ச நேரம் தான். கிறிஸ்டலா மேல உண்டான உண்மையான காதலால அந்த ராஜ்யத்துல வச்சு அவளை கல்யாணம் பண்ணிட்டு தன்னோட ராஜ்யமான ஹாட்டன் ராஜ்யத்துக்கு அவளை அழைச்சிட்டு போனா இளவரசர் அலெக்ஸ். பல கனவுகளோட கணவனோட தேசத்துக்கு போன கிறிஸ்டலா அந்த ஒரு விஷயத்த மட்டும் கொஞ்சமும் எதிர்பார்க்கல. அது என்னன்னா, அலெக்ஸோட அம்மா ராணி இசபெலுக்கு கிறிஸ்டலா ஊமைங்கிறதால அவளை சுத்தமா பிடிக்கல. கணவனோட அம்மா தன் மேல வெறுப்ப காட்டுறதை உணர்ந்து கிறிஸ்டலா கவலையா இருக்க அதை பார்த்த அலெக்ஸ், கூடிய சீக்கிரம் எல்லாமே சரியாயிரும், அம்மா சீக்கிரம் உன்னை ஏத்துப்பாங்க அப்படின்னு ஆறுதலா சொன்னான். ஆனா அவ நினைச்ச மாதிரி எதுவுமே மாறல. தன்னோட ஒரே மகன் ஒரு ஊமை இளவரசிய கல்யாணம் பண்ணதை நினைச்சு கோபத்துல இருந்த இசபெல் தனக்குள்ள ஒரு திட்டம் போட்டு அந்த ராஜ்யத்துக்கு பக்கத்துல இருந்த ஒரு பயங்கரமான காட்டுக்குள்ள போனாங்க. அந்த தேசத்து மக்களாலேயே சபிக்கப்பட்ட காடுன்னு சொல்லப்படுற அந்த மர்மமான காட்டு வழியா யாருமே போக மாட்டாங்க. அந்த காட்டுக்குள்ள இருக்கிற மோசமான சூனியக்காரிய பத்தி தெரிஞ்சே அந்த வழியா போகிறதுக்கு கூட அந்த ஊர் மக்கள் பயப்படுவாங்க. ஆனா ராணி இசபெலுக்கு தன்னோட மகனையும் கிறிஸ்டலாவையும் பிரிக்கிறதுக்கு அந்த சூனியக்காரியோட உதவி தேவைப்பட்டுச்சு. அந்த பயங்கரமான காட்டுக்குள்ள இருந்த சூனியக்காரி முன்னாடி போய் நின்ன இசபெல், எப்படியாச்சும் என் மகனையும் அந்த ஊமை இளவரசியையும் பிரிச்சிருங்க, அப்படி ஒரு இளவரசி இந்த தேசத்துக்குள்ள வந்ததையே என்னோட மகனும் இந்த ஊர் மக்களும் மறந்துடணும் அப்படின்னு தன்னோட ஆசையை கேட்டு வைர நகைகளையும் தங்கங்களையும் கொடுக்க அத சந்தோஷத்தோட வாங்கிக்கிட்டா அந்த சூனியக்காரி. அடுத்த நாள் ராத்திரி தோட்டத்தில இருந்த இளவரசி கிறிஸ்டலாவ அவ கடத்திட்டு அந்த காட்டுக்குள்ள போய் மறைஞ்சு போக இளவரசர் அலெக்ஸுக்கும் சரி அந்த தேசத்து மக்களுக்கும் சரி கிறிஸ்டலா பத்தின நினைவுகள் மொத்தமும் மறைஞ்சு போயிருச்சு. கிறிஸ்டலாக்கு தன்னை சுத்தி என்ன நடக்குதுன்னே தெரியல. அந்த சூனியக்காரி தன்னோட காட்டுக்குள்ள இளவரசிய சிறைப்பிடிச்சு வச்சிருக்க அவளோட சாபத்தால இளவரசிக்கு அந்த காட்டுல இருந்து வெளியில வரவே முடியல. இப்படியே நாட்களும் ரொம்ப வேகமா ஓடிச்சு. இளவரசி கிறிஸ்டலா அந்த சூனியக்காரியோட பிடியில காட்டுக்குள்ள ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்க ஒரு நாள் அந்த மோசமான சூனியக்காரி கிட்ட இருந்து அவ தப்பிக்கிற நாளும் வந்துச்சு. வழக்கமா தன்னோட மந்திர குச்சிய அந்த சூனியக்காரி தன்னோடைய தான் வச்சிருப்பா. அன்னைக்குன்னு பார்த்து அவ அவளையும் அறியாம தூங்கி இருக்க அந்த மந்திர குச்சி அவ பக்கத்துல இருந்துச்சு. இத பார்த்த இளவரசி கிறிஸ்டலாக்கு ஒண்ணு மட்டும் நல்லாவே தெரிஞ்சது. அது என்னன்னா அந்த சூனியக்காரியோட மொத்த சக்தியும் அந்த மந்திர குச்சியில தான் இருக்குன்னு. உடனே அத கையில எடுத்த கிறிஸ்டலா வேகமா காட்டுக்குள்ள ஓட ஆரம்பிக்க சூனியக்காரியும் முழிச்சுக்கிட்டா. கிறிஸ்டலா அவளோட மந்திர குச்சிய எடுத்துட்டு போறத பார்த்ததும் அவளுக்கு அதிர்ச்சியா இருந்துச்சு. உடனே அந்த சூனியக்காரி இளவரசியை துரத்திட்டு போக கிறிஸ்டலாக்கு சாபத்தோட விளைவால காட்டுல இருந்து வெளியில போக முடியல. அத பார்த்ததும் சூனியக்காரி பயங்கரமா சிரிக்க ஆரம்பிக்க அவ எதிர்பார்க்காத மாதிரி உடனே கிறிஸ்டலா கோபத்தோட அந்த மந்திர குச்சிய ரெண்டு பகுதியா உடைச்சா. அது உடைஞ்சதுமே அந்த சூனியக்காரியோட மொத்த சக்திகளும் காணாம போயிருச்சு. தன்னோட மந்திர சக்திகள் தன்னை விட்டு போனதை உணர்ந்து அப்படியே அந்த கொடூரமான சூனியக்காரி மாயமா மறைஞ்சு போக கிறிஸ்டலாவும் ராஜ்யத்தை நோக்கி ஓடினா. அதே நேரம் அங்க அரண்மனையில இசபெல் ராணி தன்னோட மகனுக்கும் வேறொரு ராஜ்யத்தை சேர்ந்த இளவரசிக்கும் திருமணத்துக்கான ஏற்பாடுகளை பண்ணி இருக்க அலெக்ஸ் முன்னாடி போய் நின்னா கிறிஸ்டலா. ஏற்கனவே சூனியக்காரியோட மந்திர குச்சி உடைஞ்சதால சாபம் நீங்கி இருக்க இப்போ கிறிஸ்டலாவை பார்த்ததுமே அலெக்ஸுக்கு எல்லாமே ஞாபகம் வந்துருச்சு. சொல்ல போனா பிரிவின் வலி ரெண்டு பேரோட காதலையும் அதிகரிச்சிருக்கு. ஆனா இசபெல் ராணிக்கு இதை ஏத்துக்கவே முடியல. அவங்க கோபத்தோட அந்த சூனியக்காரி கிட்ட நான் தான் உன்னை கடத்த சொன்னேன், நீ எப்படி தப்பிச்ச அப்படின்னு உண்மையா உளறிட அங்க இருந்த எல்லாருக்குமே அதிர்ச்சியா இருந்துச்சு. அலெக்ஸோட அப்பா கிங் வில்லியமுக்கு தன்னோட மனைவி பண்ண காரியத்தை மன்னிக்கவே முடியல. காவலர்களே, இவளை சிறையில தள்ளுங்க அப்படின்னு அவர் கோபத்தோட சொல்ல உடனே வேணாங்கிற மாதிரி தலையாட்டினா கிறிஸ்டலா. இசபெல் ராணி பண்ண காரியத்துக்கு அவ மன்னிப்பு கேட்டு தண்டனை கொடுக்க வேண்டாம்னு அவர் தன்னோட மொழியான சைகையில சொல்ல ராணி இசபெலுக்கு அப்போதான் தான் பண்ணது எவ்வளவு பெரிய தப்புன்னு புரிஞ்சது. உடனே தன்னோட தப்ப உணர்ந்து ராணி இசபெல் அவகிட்ட மன்னிப்பு கேட்டாங்க. அதுக்கப்புறம் இளவரசர் அலெக்ஸும் இளவரசி கிறிஸ்டலாவும் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்தாங்க. அவ்வளவுதான் செல்லக்குட்டீஸ், இன்னைக்கான கதை முடிஞ்சிருச்சு. நான் மறுபடியும் உங்களுக்காக ஒரு புது கதையோட வரேன். அண்ட் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் செல்லக்குட்டீஸ்.